இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன், ருக்மிணி வசந்த், வித்யுத் ஜம்வால் லீட் ரோல் நடிச்சு வெளிவந்த திரைப்படம் madharaasi. இந்த திரைப்படத்தோட முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ் தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா madharaasi திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக பதினோரு கோடியே ஐம்பது லட்ச ரூபாயும், கேரளா மாநிலத்தில் madharaasi திரைப்படம் ஐம்பது லட்ச ரூபாயும், ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் madharaasi திரைப்படம் ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயும், கர்நாடக மாநிலத்தில் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக madharaasi திரைப்படம் ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபாயும், ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக இருபது லட்ச ரூபாயும், ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா madharaasi திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக பதினைந்து கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயும், ஓவர்சீஸ் அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக அந்த திரைப்படம் ஐந்து கோடியே பதினஞ்சு லட்ச ரூபாயும், உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா madharaasi திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக இருபது கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் போன்றவங்க லீட் ரோல் நடிச்சு வெளிவந்த திரைப்படம் coolie. இந்த திரைப்படத்தோட இருபத்தி இரண்டு நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டாவது நாள் மட்டும் coolie திரைப்படம் தொண்ணூறு லட்ச ரூபாய், மொத்தம் இருபத்தி இரண்டு நாள் நூற்றி நாற்பத்தி ஏழு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் coolie திரைப்படம் இருபத்தி இரண்டாவது நாள் மட்டும் ரெண்டு லட்ச ரூபாய், மொத்தம் இருபத்தி இரண்டு நாள் இருபத்தி நாலு கோடியே அறுபத்தி ஏழு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானால இருபத்தி இரண்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் முப்பது லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தி ரெண்டு நாள் அறுபத்தி ஒன்பது கோடியே எண்பத்தி மூணு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் இருபத்தி இரண்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் எட்டு லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தி இரண்டு நாள் நாற்பத்தி நாலு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் இருபது லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தி இரண்டு நாள் நாற்பத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடி ஐம்பது லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தி இரண்டு நாள் முந்நூற்றி முப்பத்தாறு கோடியே இருபது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ் அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் பத்து லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தி இரண்டு நாள் நூற்றி எழுபத்தாறு கோடியே எண்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாவது நாள் மட்டும் coolie திரைப்படம் ஒரு கோடி அறுபது லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தி இரண்டு நாள் ஐநூற்றி பதிமூணு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.